ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், லதா பொண்ணு வந்து பிஸ்கட் அடுக்கிட்டு இருக்கு. நான் என்ன பண்ணுறேன்னு பாருங்கள் அப்படியே.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், இன்றைக்கி நாங்கள் வந்து கொண்டக்கடலை போடுறோம், கடலை போடுறோம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஆயுத உருளைக்கிழங்கு ஆயுத பூஜை அதுவும் கடலை
ஜெயந்தி பார்த்து கடலை போடு, ஜெயந்தி பார்த்து கடலை போடு.
என்னது பார்த்து இங்கே வெயிட்டு இங்கே பார்த்து
வேறு எதாவது வர சொல்லவா?
எதுக்கு
கடலை போட கம்பெனிக்கு.
நான் வரத்தில்லை.
ம்
சைக்கிள் ஓட்டவா?
பாருங்கள் எவ்வளோ ஸ்லோவாக போடுறா பாருங்கள். போட்டால் என்னைக்கு முடியும் கடலை? ஆ
உடம்பு சரியில்லை, உடல்நிலை சரியில்லை.
அவள் நாளைக்கு இப்போ ஒன் ஹவர் கழிச்சு நாங்கள் பெட்டில் கொண்டு போய் சேர்க்க போகிறோம்.
இல்லை, அதெல்லாம் நம்பாதீங்க, அதெல்லாம் நம்பாதீங்க. இதெல்லாம் பொய் சொல்லுது
பொய் சொல்லுதுங்க, உடம்பு சரியில்லை உடம்பு சரியில்லைன்ட்டு மெதுவாக கடலையை போட்டு தூங்கிக்கிட்டு நாங்கள்லாம் நிற்கிற நிலையிலே வேலை பார்ப்போம். இங்கே பாருங்கள், இவ்வளோ பிஸ்கட்டு தரம் அடுக்கணும் பார்த்துங்க, அதெல்லாம் அடிக்கணும், அதெல்லாம் அடுக்கணும்.
நான் நிற்கிற நிலையில வந்து வேலை செய்யுங்க.
இது எல்லாமே நின்றுக்கிட்டு வேலை பார்க்கணுங்க, உக்காந்துக்கிட்டு தூங்குறாங்க பார்த்துங்க.
நான் உட்காந்து அதெல்லாம் காட்டு பாக்கெட் போட்டவர் யாருன்னு காட்ட
பாக்கெட்டு போட்டது அவங்க, அடுக்குனது நாங்கள்.
அடுக்கு அடுக்கு அடுக்குறது நான் தான் பாக்கெட்.
இங்கே பாருங்க, இந்த சோப்பு அடுக்குனது நாங்கள், எல்லாமே நான் தான். பாருங்கள் எவ்வளோ அழகாக அடிக்கிருக்கேன். இந்த குப்பை வந்து ஜெயந்தி பண்ணது,
நான் இல்லை, நான் இல்லை.
கண்டிப்பாக ஜெயந்தி தான். ஸ்கூல் விட்டு பசங்களாம் வெளில நிற்கிறாங்க. இதான் எங்கள் கடை. எல்லாம் ஸ்நாக்ஸ் வாங்க வருவாங்கன்னா வெளியில் விளாண்டுக்கிட்டு நிற்கிறாங்க, ஒருத்தனையும் காணோம்.
வரமாட்டாங்க. பஸ்ஸு போக மணி ஆயிடுச்சு. ஓகே, இதுக்கு நாங்கள் வீடியோ முடிச்சுக்கிறோம்.
பை பாய், நாளைக்கு போவோம்.